மஞ்சுமல் பாய்ஸ் இந்த ஆண்டு மலையாள மொழியில் வெளியான திரைப்படம் இது. இதன் பின் உண்மை சம்பவம் நடந்த அடிப்படையில் இந்த கதையானது சொல்லப்பட்டிருக்கிறது. மஞ்சுமல் என்ற கிராமத்து இளைஞர்கள் நண்பர்கள் ஒன்று சேர்ந்து குழுவாக, பொதுவாகவே பாய்ஸ் என்ற தலைப்பு அடங்காத, சொல்லுக்கு கட்டுப்படாத, துணிச்சலான என்ற அர்த்தம் கொண்டது. இவர்கள் சில தருணங்களில் நல்லதாகவும் பல தருணங்களில் கெட்டவர்களாகவும் தோற்றமளிப்பார்கள் பாய்ஸ் என்பவர்கள். இவர்களும் அப்படியே வாழ்வென்பது ஜாலி மட்டுமே என்ற சிந்தனையோடு வலம் வரும் இவர்கள் குடிப்பது, கத்துவது, பாட்டிலை உடைப்பது, இதுவே இப்போதைய ட்ரெண்டிங்கும் கூட. இவர்களின் ஜாலி பயணத்தில் கொடைக்கானலிலும் அதில் நடந்த எதிர்பாரா விபத்தில் நண்பன் ஒருவன் ஆழ்குழியில் விழ அவனை மீட்டெடுக்க முயன்றபோது எதிர்பட்ட சுணக்கங்கள், முன்னதாகவே பலர் இதில் விழுந்து பிழைக்கவோ வெளிவரவோ இல்லை, இது டெவில்ஸ் கிச்சன் என்று சிலர் சொல்ல, காவல்துறையிடம் சென்று முறையிட்டு பல போராட்டங்களுக்கு இடையில் அந்த நண்பர்கள் குழுவிலேயே ஒருவன் உள்ளே இறங்கி பல துயரங்களை சந்தித்து மன தைரியத்துடன் அடர்ந்த இருள் சூழ்ந்த அந்த குழியிலிருந்து நண்பனை மேலே கொண்டு வந்து சேர்த்த கதை இது. இது குணா குகை என்பதால் கமலின் பாடல் வரிகள் வேறு. இறுதியில் இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது என்ற பின்னணியில் விழுந்தவனை தூக்கி கொண்டு கமல் குணாவில் அபிராமியை எவ்வாறு தூக்கி கொண்டு ஓடுவாரோ அவ்வாறு இவர்கள் ஓடுகிறார்கள். கமலின் குணாவும் அப்படத்தில் கமலின் மெனக்கடலும் இது மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாதது. ஏனென்றால் மனிதர்கள் புனிதமற்றவர்கள், காதலானது புனிதமானது என்ற அரை பைத்தியம் கமலஹாசன் அபிராமியை நேசித்த கதையை முற்றிலும் உபயோகமற்றதாக ஆக்கி பெண் மீது கொண்ட காதலை விட நல்ல நண்பர்களோ கெட்டவர்களோ நண்பனின் துயரம் என் துயரம் என்ற இதில் மீண்டு மீட்டு வந்தாலும் வரவில்லை என்றாலும் நண்பன் நண்பனே, அவனுக்காக உயிரே போனாலும் சரி என்ற துணிவோடு நண்பனை மீட்டெடுக்க கொடியில் இறங்கி அவ்வாறே நண்பனை கண்டபின் அனைவரிடத்திலும் காணப்படும் ஆனந்தம் பரவசம் முற்றிலும் வித்தியாசமானது. இது குணாவை இத்திரைப்படமானது கொன்றுவிட்டது மஞ்சுமல் பாய்ஸ். அப்படித்தான் எனக்கு தோன்றியது. இயக்குனர் சிதம்பரம் அந்தரத்தே நடனமாடுகின்றார் அனைவரையும் வைத்து.
அரங்கத்தில் படம் பார்க்கும் அனைவரும் குழிக்குள் அழைத்துச் சென்று அத்துயரங்களோடு மெல்ல மெல்ல கயிற்றில் மீட்டு வெளியே கொண்டு வருகின்றார் படம் பார்ப்பவர்களை. இங்கு துயரப்பட்டவன், குழியில் வீழ்ந்தவன் அவன் மட்டுமல்ல, பார்க்கும் அத்தனை பேரும்.